வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனம் ராசி நண்பர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக மீனம் ராசிக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பதிவை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்திற்கான கிரகநிலை பலன்கள், தொழில், வியாபாரம், நிதிநிலை, குடும்பம், பெண்களுக்கான பலன், மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வழிபாடு என்ன, பரிகாரம் என்னென்னு சூப்பராக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல கிரகநிலையை பார்க்கும்போது முதல் வீட்டில் சனி பகவானும், ரெண்டாம் வீட்டில் சுக்கிர பகவானும், அடுத்ததாக ஜூன் மாதம் முழுசுமே ஆறில் கேது பகவானும், பன்னெண்டில் வந்து ராகு பகவானும் இருக்க போகிறாங்க. அடுத்ததாக குரு பகவான் நாலாம் வீட்டிலிருந்து இவர் என்ன செய்கிறாருன்னா பத்தாம் வீட்டை பார்க்குறாரு. இவர் வந்து பத்துக்கு அதிபதியாக இருக்கார். நாலுக்கு அதிபதியான சூரிய பகவான் மூணில் அமர்ந்து புத்திர ஆதித்ய யோகம் அப்படின்னு ஒரு யோகத்தை வந்து இந்த மாதம் கொடுக்குறாரு. ஐந்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்து அவருடைய பார்வை பலனாக பதினொன்றாம் வீட்டை பார்க்குறாரு. மீனம் ராசிக்கு இந்த ஜூன் மாதம் கிரகநிலை இப்படி இருக்குது. மீனராசிக்கு இந்த கிரகநிலைகள் இதுபோல் இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதனுடைய பலன்கள் மிதுன ராசிக்கு சாதகமாக இருக்கா, இல்லை வந்து சனி திசை நடக்கக்கூடிய இந்த காலம் ஏதாவது ஒரு பாதகத்தை வந்து கொடுக்க போகுதா அப்படின்னு சொல்லி நாம் பார்க்க போகிறோம். அந்த வகையில் முதல்ல தொழில் வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, தொழில் வியாபாரத்தில் புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு, இருக்கிற வேலையில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. ஆனால் எல்லாத்துலேயுமே ஒரு சந்தேகம், முடிவெடுக்க முடியாத நிலை, குழப்பமான மனநிலை, எதை பண்ணாலுமே ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நாம் திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான நிலைகள் வந்து இந்த மாதம் உருவாகும். காரணம், ஆல்ரெடி நம்முடைய சனி திசை நடப்பு காலத்தில் இருக்கிறதுனால சனி பகவானுடைய ஒரு மாயாஜால வித்தைன்னு கூட இதை சொல்லலாம். ஸோ அந்த நிலைக்கு காரணம் சனி பகவானுடைய அந்த நிலை தான். இந்த ஜென்ம சனி காலத்தில் அவரோட மெயின் ரோல் என்ன அப்படின்னு நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே வந்து அந்த மீனராசியை வந்து அந்த சனி திசை முடியும் காலத்திலும் சரி, முடியும் வரைக்கும் சரி, அப்படியே ஒரு குழப்பத்திலேயே வச்சிருக்க வேணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா நம்மளுடைய குரு பகவான் தான். உங்களுடைய கடின உழைப்பு அதோட ஒரு நல்ல வாய்ப்பை வந்து இந்த மாதம் உங்களுக்கு கொடுப்பார். அதே நேரத்தில் ஆன்மீகத்தில் மட்டும் ஞானம் கிடைக்குமா அப்படின்னா இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய வேலை உங்களோட தொழில் வியாபாரத்திலும் கூட ஒரு ஞானம், அந்த தொழிலுக்கான ஒரு ஞானத்தை வந்து இந்த குரு பகவான் இந்த மாதம் உங்களுக்கு கொடுப்பாருங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுதுமே பன்னெண்டு மற்றும் ஆறாம் வீட்டில் வந்து ராகு கேதுனுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. வெளியே புலியாக இருந்தாலுமே வீட்டில் எலி அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இந்த மாதம் இருக்குங்க. ஐந்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் என்ன செய்வார்னா ஒரு விதமான ஒரு பதற்றமான ஒரு சூழலை வந்து குடும்பத்தில் உருவாக்குவார். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கலர் கலராக வருது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு ராகு கேது தான் காரணமானா இல்லை.
இப்போ ஜென்ம சனி காலம் அப்படிங்கிறனால ராகு கேதுவோட சனி பகவான் இணைவது அவர் பங்குக்கு ஏதாவது ஒரு குழப்பத்தை வந்து உருவாக்கிட்டே இருப்பார். ரிலேஷன்ஷிப்பில் சண்டை, எரிச்சல், கோபம், பிரிவினை பேச்சு, நமக்கு எதுக்கு இந்த வேலை அப்படிங்கிற மாதிரியான அந்த எண்ணத்தை இந்த காலம் உங்களுக்கு உருவாக்கும். இந்த நிலை இந்த மாதிரி இருக்கும்போது ரணகளத்திலும் ஒரு தைரியம், தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த ஜூன் மாதம் இருக்கும். சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில் உள்ள அந்த காலம் சகோதரிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாதமாக இருக்கும். மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காதுன்னு சொல்லலாம். என்னதான் வீட்டில் பிரச்சனை இருந்தாலும் அப்படின்னாலுமே, பணப்பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனை இருக்குனாலுமே மீனராசி சகோதரிகள் தான் சந்தோஷமான மனநிலையோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தையும் மகிழ்ச்சியை பார்த்துக்குவீங்க. சகோதரிகளுக்கு குறுப்பார்வை நன்றாக இருந்த போதுமே திருமண வாய்ப்புகள் கொஞ்சம் இழுபறியாக நடக்கும், இழுபறிக்கு அப்புறம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பெரிய அளவில் இந்த மாதம் வந்து ஒரு ஃபேவரபுளாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. வேலை அதிகமாக இருக்கும், அதே நேரத்தில் அலைச்சலும் அதிகமாக இருக்கும். அலைச்சலுக்கு தகுந்த வருமானம் இருந்தாலுமே கொஞ்சம் உடல் அசதி, உடல் சோர்வு, எப்பவுமே வந்து ஒரு உடம்பு வலிக்கிற மாதிரி இருக்குது, டயர்ட்னஸ், இதெல்லாம் இந்த மாதம் அதிகமாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதம் நிதிநிலையை பற்றி நாம் பார்க்குற போது ரெண்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் பதினொன்றாம் வீட்டினுடைய பார்வை, செவ்வாய் பகவானோட பதினொன்றாம் வீட்டினுடைய பார்வை, இந்த ரெண்டும் என்ன செய்யும்னா குடும்ப மகிழ்ச்சி, குடும்பம் வருமானம், குடும்பம் சம்பந்தமாக ஒரு மன நிறைவை தருவது, இதெல்லாமே இருக்கும். குடும்ப வருமானம் உயர்ந்து மன நிறைவை தருவது, இதெல்லாமே இருக்கும். கொஞ்சம் பணம் தான் கையில் இருக்குது, எதுக்கு எந்த செலவு பண்ணுறது அப்படிங்கிற அந்த நிலை இருக்கும். குழப்பம் அப்படின்னு இருந்தாலுமே பண வரவு ஏதாவது ஒரு வகையில் வந்து கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதோட குரு பகவானுடைய பார்வையும் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். இதை ஏன் ஓரளவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, ஜென்ம சனி திசை நடக்கக்கூடிய காலம் அப்படிங்கனால எவ்வளோ வர வந்தாலுமே இன்னும் கொஞ்சம் பணம் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு பொதுவாக எல்லாத்துக்கும் இருக்க மாதிரியான மனநிலை தான் அந்த எண்ணம் தான் உருவாகும். எப்போதுமே ஒரு நிதி பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்கும். தேவைக்கு செலவுக்கு பணம் இருந்தாலுமே அந்த பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்கிறதுக்கும் அந்த எண்ணம் உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சவால்கள் இருந்தாலும் இந்த மாதம் புதன் சூரியன் கூட்டணியால் புத்திர ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லி ஒரு யோகம் இந்த மாதம் உங்களுக்கு உருவாகுதுங்க. இந்த மாதம் மாணவர்களுக்கு எப்படி இருக்குது? ஒவ்வொரு கிரகநிலையும் மீனராசியை காப்பாற்ற கடின முயற்சிகள் எடுத்த போதும் சனி திசை காலத்தில் சற்று ஓவர் ரிஸ்க் எடுக்க வேண்டிய காலம் அப்படிங்கிற அந்த நிலையை இந்த மாதம் உருவாக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஞாபக சக்தி குறைந்திருந்தது அதிகமாவது, அதோடு கல்வியில் ஞானம் பெருகுவது, அதற்கு குரு பகவானுடைய பத்தாம் வீட்டு பார்வை வந்து மாணவர்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். பெரியவங்களுக்கு சனி திசை காலம் மற்ற கிரகநிலை காலம் பெரிய தாக்கம் இருந்தாலுமே மாணவர்களுக்கு வந்து பொதுவாக எந்த பாதிப்பையுமே சனி திசை காலத்தில் ஏற்படுத்துவதில்லை. அது எந்த மாதிரி ஏற்படுத்தும்னா ஒரு மந்தநிலை ஏற்படுத்தும். நாம் ஒரு விளையாடும் போது சின்னதாக ஒரு அடி ஏற்படுறது இந்த மாதிரி இருக்கும். உங்களுடைய அறிவில் வந்து உங்களுக்கு குறைவு இருக்காது. நீங்கள் எந்த அளவுக்கு எந்த நிலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நிலையை நோக்கி நீங்கள் நகரும் போது வெற்றி அப்படிங்கிறது மாணவர்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அறிவு நல்லா இருந்த போதும் குழப்பத்துக்கு பஞ்சமில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கும். ஸோ உங்களால் முடிவெடுக்க முடியல அப்படின்னாலுமே அப்பா அம்மாவுடைய சப்போர்ட், ஆசிரியனுடைய உதவி, இதையெல்லாம் ட்ரை பண்ணி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவது அப்படிங்கிறது ஒரு பெரிய மேன்மையை கொடுக்கும். ஒருவேளை முடிவெடுக்க முடியாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கூட அவங்க சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸு, ஒரு வழிகாட்டுதல் உங்களுடைய ஒரு நல்ல பொசிஷனுக்கு கொண்டு போகனால இது நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கண் சார்ந்த வலி ஏற்படுவது, கண்ணில் எரிச்சல், நீர் வடிகிறது, இந்த மாதிரியான நலக்குறைகள் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். எப்போதுமே ஒரு உடம்பு வலி அப்படிங்கிறது இருக்கும். இந்த வெயில் காலம் அப்படிங்கிறனால அப்படி கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு வழியாடுற இருக்கிற மாதிரியான ஒரு மனநிலை, எண்ணம் இதெல்லாமே எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். ஸோ கவனமாக இருங்க. நாள்பட்ட நலக்குறைக்கு நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு சரியான மருத்துவம், முறையான மருந்துகளை எடுத்து உங்களுடைய நோய்களை வந்து கட்டுக்குள் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முறையான பரிசோதனை மேற்கொள்வதுமே நம்முடைய ஆரோக்கியம் மற்றும் மனநிலை பாதுகாப்பாக இருக்கும். ஸோ நண்பர்கள், இதை நீங்கள் ட்ரை பண்ணி உங்களுடைய நலக்குறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து சரி பண்ணிக்கங்க. ஏன்னா ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, நம்ம என்றைக்குமே பணம் காசுன்னு ஓடிக்கிட்டே இருப்போம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிறத நம்ம எழுதி கூட கையில் வச்சுக்கலாம். கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்ததாக இந்த மாதம் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது சனி திசை காலம் அப்படிங்கிறனால எப்பவுமே சனி பகவான் வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் செஞ்சுட்டு வாங்க. இந்த காலம் நம்முடைய ராசிநாதனுடைய சப்போர்ட் நம்மளுக்கு கொஞ்சம் இருக்கிறனால வியாழந்தோறும் குரு பகவான் வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது, தினமும் நீங்கள் அலுவலகத்துக்கு போகிறீங்க, வியாபாரத்துக்கு போகிறீங்க அப்படின்னா தினமும் விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஆஃபீஸு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது அந்த நாள் சிறப்பான நாளாக மாறுங்க. பரிகாரம் என்ன செய்யலைன்னா உடல் ஊனமுற்றோருக்கு உங்களால் முடிந்த உதவிகள், தூய்மை பணியாளர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள், ஆதரவற்ற மக்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது இறைவனருளால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறுங்கிறனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. நண்பர்களே, மீனம் ராசிக்கான இந்த ஜூன் மாத பதிவுங்கிறது ஒரு பொது தகவல் அப்படின்னாலுமே முக்கியமான முடிவுகள் லைஃப்பில் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த முடிவு எடுக்கலாங்க, தப்பில்லை. இந்த பதிவு நிச்சயமாக ஜூன் மாதத்திற்கான நல்ல பலன்களையும் ஒரு வழிகாட்டுதல்களையும் ஒரு விழிப்புணர்வையும் கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.